அழகுகளை சார்ந்த துறையில் இருக்கீங்க சார். புதிய தொழில் தொடங்கலாமான்னு கேக்குறாரு. முதல்ல வந்து என்ன தொழில்னு முதல்ல கேட்டுங்க சார். அதாவது ஒருத்தருக்கு ஒரு துறையில இங்க பொதுவா என்னன்னு பாத்தீங்கன்னா சார், என்ன சார், என்ன சார்?
அதான் அவங்க வரும். அதான் சோர்ஸ் வந்து மெட்டீரியல் அவர் கேட்க.
இல்ல, அதாவது தொழில் அப்படிங்கிறது உலகத்துல எவ்வளவு தொழில் இருக்குன்னா 3,39,000 தொழில் இருக்கு சார் உலகத்துல. எல்லா தொழிலுக்கும் ஒரே ரூல்லாம் இல்லை சார். அகம் சார்ந்த தொழில், புறம் சார்ந்த தொழில் பிரிச்சுட்டு அதை நம்ம பிரிச்சுட்டு வரோம். அதுல என்ன மாதிரியான தொழில் சார் ஆக்சுவலா?
Tailoring institute, fashion
Tailoring institute, fashion designing tailoring institute அப்படிங்கிற மாதிரி. இதுல என்னன்னா அப்படியே சொல்றது அப்படியே எழுதுங்க, பேப்பர்ல எழுதுங்க ஆக்சுவலா. அதாவது டைலரிங்
tailoring
தமிழ்ல எழுதிடுவோம், டைலரிங் பயிற்சி,
பயிற்சி மையம்.
பயிற்சியகம். ஓகேங்களா? இங்க ரெண்டு விஷயம் இருக்கு. டெய்லர் அப்படிங்கிறது ஒண்ணு, பயிற்சிங்கிறது ஒண்ணு. டெய்லரும் பண்ணுவாங்க, பயிற்சி எடுப்பாங்க, அப்படிதானே சார்?
ஆமா, பயிற்சி கொடுத்தாங்க.
பயிற்சி கொடுக்குது. ஓகேங்களா? வெறும் பயிற்சிங்கிறது நாலாவது பாவம் சார். வெறும் பயிற்சின்னு சொல்றோம் இல்லையா, அது நாலாவது வீடு. பயிற்சி ஏன் பயிற்சி நாலாவது வீடுனா, பயிற்சிங்கிறது எப்படின்னா திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை சேர்த்துதான் பயிற்சி. தானா கத்துக்கிறது இயற்கை, நம்ம வந்து தூண்டி தூண்டி விட்டு கத்துக்கிறது செயற்கைன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப பயிற்சி என்பது நாலாவது பாவம் இல்ல. டெய்லர் அப்படிங்கிறது எந்த பாவம் சார்? டைலரிங்னு என்ன பண்றாங்க சார் அவங்க?
வெட்டி ஒட்டு,
என்ன சார்?
அது வெட்டி கட்டுற
சார் தையல் கலைன்னே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது என்ன பொருள் பயன்படுத்துறாங்க சார்? துணி.
கத்தி, துணி, கத்தி, ஊசி.
அப்ப ஆறாவது வீடு. இப்போ இந்த ஜாதகத்துல ஆறாவது வீடு 8 12 தொடர்பு கொண்டாவோ 5 கொண்டாவோ இவர் பண்ணக்கூடாது. ஆறாவது வீடு இந்த ஒரு ஜாதகத்துல ஆறாவது வீடு 8 12 5 9 தொடர்பு கொண்டா இவர் டெக்ஸ்டைல் லைன்ல சம்பாதிக்க முடியாது. சரிங்களா? அடுத்து நாலாவது 8 5 9 தொடர்பு கொண்டா இவரால வந்து யாருக்கும் டீச் பண்ண முடியாது. சொல்லுங்க சார். அதாவது இவர் ஜாதகத்துல
பேர்ல தான் அக்ரிமெண்ட் நடத்துறது அவங்க மனைவி.
சரிங்க சரிங்க சார், நடத்துறது அவங்க மனைவி. சரி, இவரும் அதில் அப்பப்போ பாத்துக்குவீங்களா? நீங்களும் போயிட்டு பாத்துக்க மாட்டீங்களா?
இல்லை சார், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
என்னங்க சார்?
எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. பாரம்பரிய ஜோதிடப்படி வந்து கன்னி ராசி வந்து எந்த தொழிலும் பண்ணக்கூடாதுக்காக தான் நான் என்னோட பேர்ல வைக்கிறேன்.
அதாவது பாரம்பரிய ஜோதிடம்ல கன்னி ராசிக்கு ஏழரை சனி முடி, ஏழரை சனி இருக்கிறதால
ஏழரை இல்லை சார், கன்னி ராசிங்க வந்து வேலை தான் தொழில் செய்யக்கூடாதுன்னு.
நாலு காலரும் வந்து தொழில் பண்ணா சரி வராது.
நிலராசி.
அதாவது நீங்க சொல்றதை நான் சொல்றேன் பாருங்க. கன்னி ராசியில இருக்கிறவங்க தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆமா.
திரும்பவும் சொல்றேன், கன்னி ராசியில இருக்கிறவங்க எந்த தொழிலும் பண்ணக்கூடாது.
கன்னிராசி, துலாம், மகரம்.
சார், கன்னிராசினே இல்லை சார், உபயராசி தான் சார்.
உபய ராசியில இருக்கிறவங்க எந்த தொழிலும் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க, அப்படியா சார்? அதாவது உபய ராசியில தொழில் பண்றவங்க சிறப்பா இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஒண்ணு ஒன்னா பண்ணுங்க, எல்லா தொழிலதிபரையும் கூப்பிடுங்க.
சார் அது வந்து
12ல ஒருத்தர் பேர் கன்னி ராசியில இருப்பாங்க.
நிலராசி, ரிஷபம், கன்னி, மகரம் இந்த 3 ராசி ஓன் பிசினஸ் பண்ண டெவலப் ஆக மாட்டாங்கன்றது அந்த ஜோதிடத்தினுடைய ஒரு குறிப்பு.
அதெல்லாம் பொது விதி சார், அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை சார்.
பொது.
ஓகே சார், கன்னி ராசியில அவர் மனைவி மட்டும் இருந்தாலும் அதான் கேட்ட மதியம் சாடும்போது எனக்கு ஒரு டவுட், உங்க மனைவி மட்டும் தான் கன்னி ராசியில இருக்காங்களான்ட்டு. அந்த மாதிரி இருந்தா ஓகே, அதான் வேற யாருன்னா இருக்காங்களான்னு கேட்டேன். நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அதை விட்டுருங்க. பொது விதிங்கிறது நமக்கு வேண்டாம். ஓகேங்களா? இப்போ உங்க ஜாதகத்துல இப்போ கிரக நிலை எப்படி இருக்குன்னா, உதாரணத்துக்கு எப்படி இருந்தாலும் நீங்க போய் பார்வை ஏதோ பண்ணுவீங்க. சரி, உங்க ஜாதகமே வச்சுக்கோங்க இதை. உதாரணத்துக்கு 6வது வீடு 8 12 5 9 தொடர்பு, 5 9 லாஸ் வரும் இல்லையா? அப்ப வாத்தியாருக்கு எதுவும் தெரியாது, அதாவது சொல்லிக் கொடுக்கிற திறமை இருக்காது, அவருக்கு தெரிஞ்சாலும் எப்படி எக்ஸ்பிரஷன் பண்ணக்கூடிய தன்மை இருக்காது. 4வது வீடு 8 12 தொடர்பு கொண்டா அது முடியாது. 5 9 தொடர்பு கொண்டா நல்ல நாலேஜ் இருக்கும், ஆனா கத்துக்கிறவங்க யாரும் பணத்தை தர மாட்டாங்க இல்ல. சரி, இந்த ஜாதகத்துல எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா, 6வது வீடு 2 6 8 12 தொடர்பு கொள்ளுது சார். 6வது வீடு சப்ளாட் 2 6, ஏன்னா 8 12 ஓரளவுக்கு 2 6 கண்ட்ரோல் பண்ணி வச்சாலும் இது மத்தியமம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 4வது வீடு பாருங்க, 4வது வீடும் கிட்டத்தட்ட அதே மாதிரிதான், இதுவும் மத்தியமம் தான். அதாவது இதன் ரீதியா பணம் சம்பாதிக்க முடியும், ஆனா கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் வலி, கடின உழைப்பு இதெல்லாம் தேவைப்படும். இது வந்து விதி சரிங்களா? இப்ப நடக்கிற மதியைக்கு பார்ப்போம், தசாபுத்திக்கு போய் பார்ப்போம். ரொம்ப பாஸ்டா போயிருந்தா
இல்லை கரெக்ட், நீங்க பாருங்க கரெக்டாக இருக்கு.
ஓகேங்களா? இப்போ மதியக்கு போறோம், தசாபுத்திக்கு போறோம். முதல்ல கொடுப்பினைன்னு பார்த்துட்டு அப்புறம் தசாபுத்திக்கு போறோம். இங்க போயிட்டு 10வது வீட்டை பார்க்கணும், அதெல்லாம் இது இல்லை. கேள்வி என்னன்னா, நான் பதவிக்கு வருவேனா அப்படின்னா தான் 10வது வீடு சார். இந்த தொழிலை நடத்துவனா அப்படின்னா அந்த தொழிலுக்கு உண்டான பாவம் நல்லா இருக்கா?
அது நல்லா இல்லைன்னா தசாபுத்திக்கு போயிடுது.
ஆமாம் சார், ஓகே சார். அதனால பொதுவான தொழிலுக்கு 7வது வீடு, 7வது வீடு இவருக்கு 2 6 8 12 தான். அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா வரவு செலவு சமமா இருக்கும். அதாவது லாபம் நஷ்டம் ரெண்டும் சமமா இருக்கும், நஷ்டமா இருக்காது லாபம் இருக்காது, ஆவரேஜா போயிட்டு இருக்கக்கூடியதுதான். இப்ப நடக்கிற தசா புத்தி, இப்போ நடப்பு தசை என்ன தசை? குரு தசை. குரு எப்படி இருக்கு? 7 11 காமிக்குது. குரு வந்து 1 7 11 காமிக்குது. குரு தசை ஜாதகம் நல்லா கௌரவமா இருப்பார். 1 7 நிறைய மக்களை சந்திப்பார்.
புதிய புதிய மக்களை சந்திப்பார். ஏற்கனவே சந்திச்சவங்க திரும்ப வந்து சந்திப்பாங்க. ஒன்னா எழுதிக்கங்க, ஏழாவது பாவம் என்பது மக்கள் தொடர்பு. ஏற்கனவே சந்திச்சவங்க திரும்பி வந்து சந்தித்தல் என்பதும் ஏழாவது பாவம் தான்.
குரு தசை 2007.
என்ன சார்?
உங்களுக்கு குரு தசை 2007.
2007 குரு தசை குரு புத்தி முடியுது சார். இது வந்து ஒவ்வொரு புத்தி முடிகிற நேரத்தை சொல்றோம். சரி, நானும் சாப்பிட்டுறேன், நீங்களும்.